ஒரு சீலிங் ஃபேன். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு திருச்சி நாவல்பட்டு நாவல்பட்டு பிரசாந்த் மாடுப்பா. சூப்பர் அருமையான மாடு. போற மாடு ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. சப்பானிப்பட்டி கோபி பிரஸ் சார்பான மாடு அறிமுகம் செல்வம் பிரஸ் கீழப்பட்டி சுப்பன் மாடுப்பா. பட்டவன் ராமு மாடு அறிமுகம் செல்வம் பிரஸ் மாடு கீழப்பட்டி சுப்பிரமணியன் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் தரமான மாடு. மாடு வெற்றி பெற்ற ஒரு கட்டில். செங்கிரக்காரன் கோவில் மாடு முனி. பாலப்பட்டி செங்கிரக்காரன் கோவில் மாடு முனி. ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். 96 வீரர் வெற்றி. முள்ளிப்பட்டி பட்டவன் மகன் சிங்கமுத்து சர்வ அந்த மாடு நகரப்பட்டி மிராஸ் முருகேசன் மாடு அப்போ மாடு வெற்றி பெற்றது. ஒரு மாட்டுக்கு ஒரு கட்டில். அருள் சேவலப்பா. வர்ற மாடு நகரப்பட்டி VM ராஜாவே மரு சேவல ஒரு டைனிங் டேபிள். பொன்னமராவதி நட்சத்திரா சொல்ல சொல்லுங்க ஒரு வெள்ளி காயின். பொன்னமராவதி நட்சத்திரா சொல்ல சொல்லுங்க ஒரு வெள்ளி காயின். ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். ஆச்சா சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அது ஒரு வெள்ளி காசு, ஒரு டைனிங் டேபிள் ஆகிங்க. வேலுநாடு ஸ்மரணிய வீட்டுக்கு இந்த மாடு எம்ஜிஆர் குட்டப்பா. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். ஒரு மாடு ஒரு டைனிங் டேபிள். புதுக்கோட்டை மாவட்டம் சுத்தம்பட்டி லட்சுமணகுமார் மாடு ராமு ஒரு கட்டி. தரமான மாடு பிடிச்சுப்பார். அருமையான மாடு, மாடு வெட்டி பெற்றது. மாடு வெட்டி பெற்றது. மாட்டுக்கார சின்ன பூசாரி அடைக்கம்மா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர், மாடு வெட்டி பெற்றது. ஒரு சீலிங் ஃபேன்பா. வாடி வாசலை புகழ் பெற்ற கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடு மேலத்தவியம் பிஜேபி ஒன்றிய செயலாளர் ராஜா சர்வ மாடு அப்பு கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடு புடிச்சுப்பா. ஒரு கட்டில். மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில். புதுக்கோட்டை கெட்டவன் குருஸ் புகழ்பெற்ற வேலப்பட்டி குமார் மாடு சண்டியர் மாடு 50,000 50,000. தம்பி பரிசு மாடு வெளில போனாலும் பரிசு கமிட்டில இருந்து பரிசு கொடுப்போம். மாடுகள் வெளில போனா 50,000. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. 50,000 மாடு ஆயிட்டு போயிருங்க. வர்ற மாடு சிவப்பு துண்டு சுப்பையா மாடு தேனி மேல தொட்டிச்சிம்மன் கோயில் மாடு ஒரு கட்டில். தரமான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில். பத்தரப்பட்டி ராசு மாடு ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது. அன்னவாசல் பேரூராட்சி துறை மேட்டுத்தெரு சுதாகர் மாடு ஒரு கட்டில். பிடிச்சு பாரு. தரமான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில். தாய் தரிசனி வீரத்தமிழச்சி மாடு கவினார்பட்டி பயமறிய தம்பிகள் மாடு. வர்ற மாடு கவினார்பட்டி புலிகள் பயமறிய தம்பிகள் மாடு சாய் தர்சனி மாடு வீரத்தமிழச்சி மாடு ஒரு டைனிங் டேபிள். ஒரு டைனிங் டேபிள். பிடிச்சுப்பார். காலையா வீரன் பார்க்கிற அருமையான மாடு பிடிச்சுப்பார். ஒரு ஆள் பிடி.
வாடி வாசல் நொறுக்குதியா பிடிச்சு பார். காலையே வீரம் பாத்துறோம். நட்சத்திர சொல்ல சொல்ல வெள்ளி நாணயம், நட்சத்திர சொல்ல சொல்ல வெள்ளி நாணயம். பிடிச்சு பார். ஒரு ஆள் பிடி. கவினார் பெட்டி புதுகை பயமறியா தம்பிகள் மாடுப்பா. வீர தமிழ்ச்சி மாடு மாடு வெட்டி போய் வெள்ளி காசு வெட்டி போயிருங்க. அங்க ஒரு டைனிங் டேபிள் வாங்கிருங்க. மாடு ஒரு ஆள், ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க. ஒரு கட்டில் மாடு வெட்டி போய் ஒரு கட்டில். வர்ற மாடு முள்ளிப்பட்டி எஸ் ஏ மணிமுத்து மகன் ஐயப்பன் வீட்டுக்கு வந்த மாடு ஏ ஆர் சுப்பிரமணிய மாடு வெள்ளையன். சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு சூப்பர், வீரர் சூப்பர், நல்ல முயற்சி. மத்தாலும் தொந்தரவு பண்ணாத. இந்த மாடு ஒரு மாடு கீழே ஒரு மாடு விட்டாதீங்க. சூப்பர் மாடுபடி வீரர், வீரர் வெற்றி பெற்றார். வர்ற மாடு முள்ளிப்பட்டி ஏ எஸ் மணிமுத்து மகன் ஐயப்பன் வீட்டுக்கு வந்த மாடு படுதனிப்பட்டி ஏ ஆர் சுப்பிரமணிய மாடுப்பா. ஒரு ஆள் படி ஒரு கட்டில். வர்ற மாடு ஒரு கட்டில் பிடிச்சு பார். சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். கொல்லலாம்பட்டி வெள்ளையன் அருண் மாடு. தம்பி மாடு தள்ளிக்கிட்டே தள்ளிக்கிட்டே தான் பரிசு இல்லைன்னா இல்ல. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் விட்டுருங்க. சூப்பர் தரமான மாடு, தரமான வீரர். தம்பி காலை கிட்டி போடாதீங்க, காலை பின்னாதீங்க. நல்ல மாடு, நல்ல வீரர், நல்ல முயற்சி. மாடு சூப்பர், உண்மையில தரமான மாடுங்க. மாடு சூப்பர், வீரர் சூப்பர், நல்ல மாடு, நல்ல வீரர். மாடுபடி வீரர், வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். கட்டில் மாட்டுக்கார தள்ளிக்குங்க. வர்ற மாடு வட்டம்பட்டி கருப்பையா மகன் நூக்கல் வீட்டுக்கு வந்த மாடு பெரிய பெருமைப்பட்டி ஏஎம்எஸ் வெங்கசாமி மாடு புதுகை பயமறிய தமிழ் சார்பான மாடு ஒரு கட்டில்பா. மாட்டுக்கார தள்ளிக்கிங்க, தள்ளிக்கிட்டாதான் பரிசு. சூப்பருங்க. ஒரு ஆள் அருமையான மாடு, அருமையான வீரர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு கட்டில். வர்ற மாடு சுதாகர் ஆய்வாளர் கண்ணன் சார்பா அந்த மாடு டி 55 கிரார் பேஸ் குட்டப்பா. ஒரு கட்டில். சூப்பர் தரமான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில். ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கரையாம்பட்டி அரைக்கல் வீட்டுக்கு வந்த மாடு
10 பேர் வர்றாங்க.
விசலூர் ரெங்கசாமி மாடு. மாட்டின் பேர் துப்பாக்கிப்பா. விசலூர் ரெங்கசாமி மாடு, மாட்டின் பேர் துப்பாக்கி. ஒரு கட்டில்பா, ஒரு கட்டில்.
அண்ணா ஒரு
தரமான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
சொல்ல மாட்டோம், மாடு பேர் உள்ள விட மாட்டோம். பிரைஸ் கிடையாது, இப்படிதான் ஓடணும்.
போற மாடு வட்டம்பட்டி குப்புசாமி மாடுப்பா. போற மாடு வட்டம்பட்டி குப்புசாமி மாடு. வர்ற மாடு புதூர் ராசமகன் ஆவல் சர்வாத மாடு திருச்சி மாவட்டம் வி கே வினோத் வேங்குடார் மாடுப்பா. மாட்டின் பேர் ருத்ரன். ஒரு கட்டில். மாடு வெட்டி பெற்றது. ஒரு கட்டில். வர்ற மாடு மதுரை மாவட்டம் கோவில் பாப்பாக்குடி ஏஆர் விக்னேஸ்வரன் மாடுப்பா. 5000, 5000. சூப்பர் தரமான மாடு. ஐ, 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 ஆச்சா, சூப்பர் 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 ஆச்சா, சூப்பர் ஆச்சா, சூப்பர் மாடுப்பா. தரமான மாடு, மாடு வெட்டி பெற்றது. ஒரு ஏற்கனவே ஒரு மாடு, ஒரு ஏற்கனவே 5000 பணம் வாங்கிக்கோங்க. நட்சத்திர சில ஒரு வெள்ளி நாணயம்.
வர்ற மாடு ஆலாம்பட்டி பி மணிவேல் சார்பா அந்த மாடு SMS பிரஸ் வெள்ளை மாடு. மாடு வெட்டி ஒரு கட்டில். செம்பூர் செல்வராஜ் மகன் வீட்டுக்கு வந்த மாடு பரம்பூர் சாமி கருடன்பா. 10,000 தம்பி, 10,000 புடிச்சுப்பா. எம்பூர் செல்வராஜ் மகன் வீட்டுக்கு வந்த மாடு பரம்பூர் சாமி கருடன் மாடு 10,000. சாமி சீமானின் கருடன்பா. சூப்பர் மாடுங்க, தரமான மாடு. மாடு வெட்டி போயிரு. 10,000 மனதா வெட்டி போயிருங்க.
நீங்க எதுக்கு மஞ்சள் போடாத டீஷர்ட் வாங்குனீங்களா? ஏண்டா பின்னாடி அவ்வளவு பிரச்சனை வந்து
சூப்பர் தரமான மாடு.
ஏய் இரியா,
மாடு வெட்டி போயிருது. பழனி மாடுப்பா.
என்ன பின்னாடி
சர்க்கிராயல் மகன் பழனி மாடு. தொட்டுப்பா. வர மாதிரி ஒரு கட்டில்,
நான் போய் சரி பண்ணிட்டு வந்தேன்.
வர்ற மாட்டுக்கு ஒரு கட்டில். ஒரு ஆள், ஒரு ஆள். ஆசா சூப்பர் தரமான மாடு, தரமான வீரர். நல்ல முயற்சி, வீரருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெட்டி போட்டு ஒரே போய் பிடிக்க கூடாது. வாடு அடுத்த மாடு பிடிங்க. வர்ற மாடு பொன்னமலை தாசில்தார் சாந்தா சார்பா அந்த மாடு மேலப்பட்டி மேலக்காடு ஆரோக்கியராஜ் மாடு. சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர். மாடுபடி வீரர் வெட்டி போட்டார். கட்டில் வைக்கிங்க. கீழனூர் ஆள் ஆண்டவர் பாய் மாடு. தொட்டுப்பார், தரமான மாடு. புடிச்சுப்பார். தக்காளி சிவா கொண்டு வந்து இருக்கிற மாடு. புடிச்சுப்பார், தரமான மாடு. புடிச்சுப்பார். கீழனூர் ஆள் ஆண்டவர் பாய் மாடு. ஒரு கட்டில். மாடு விளையாண்டா சைக்கிள். சூப்பர் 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 அச்சரா சூப்பர் தரமான மாடுங்க. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். பழனிசாமி தேங்காய் வழங்கும் ஒரு சைக்கிள். தேங்காய் பழனிசாமி வழங்கும் ஒரு சைக்கிள்.
கொஞ்சமாவது மாடு ஓடி வீரர்களை பக்கத்தில் விடுங்கப்பா.
தொட்டுப்பார், தரமான மாடுங்க.
நல்ல மாடு, நீங்க ஏன் சுத்திக்கிறீங்க?
கீழனூர் பாய் மாடு, அருமையான மாடு. மாடு மாடு வெற்றி பெற்றது.
அருமையான மாடு.
நத்தக்கார ஆண்டியப்பன் மகன் முத்த வீடு பெற மாடு சத்தியமங்கலம் மாரிமுத்து பூசாரி மாடு. ஒரு கட்டில் பா, ஒரு கட்டில். பிடிச்சு பார், தரமான மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு மேலத்தனி விவோ ஆரோக்கிய சார் அந்த மாடு செங்குறிச்சி கோபி மலையார் மாடுப்பா. செங்குறிச்சி கோபி மலையார். ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற ஒரு டைனிங் டேபிள். வர்ற மாடு பூராங்குறிச்சி நமச்சியம்ம ஒரு குட்டி புலி. ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற ஒரு டைனிங் டேபிள். தொட்டுப்பார், அருமையான மாடு இன்னைக்கு பிடிச்சுப்பார். மதுரை மாவட்டம் மஞ்சி நகரம் வில்லங்கம் பிரதர்சின் என்கவுண்டர் காரி. மாட்டின் பேர் என்கவுண்டர் காரி. ஒரு கட்டில். தம்பி மாடு மாடு நீங்க தள்ளிக்க தம்பி. ஒரு ஆள் பிடிப்பா, நீங்க தள்ளிக்க தம்பி. ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடி. ஒரு கட்டில். தரமான மாடு நீங்க பிடிச்சுப்பார். சூப்பருங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு மேலத்தரியம் விவோ சார் ஆரோக்கிய சார் சார் அந்த மாடு மேலத்தரியம் வெள்ளையப்பட்டவர் வினோத்.
மாடு மாடு கன்னியாநத்தம் MS சோலை மாடுப்பா. ஒரு கட்டல்பா. சூப்பர் மாடு வெட்டி பெற்றது. வினோத் மாடுப்பா. மேலக்கரை வெள்ளையபுரம் வினோத் மாடு. ஒரு டைனிங் டேபிள். மாட்டுக்கார தள்ளிக்கிங்க, மாட்டுக்கார தள்ளிக்கிங்க, மாட்டுக்கார தள்ளிக்கிங்க. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்க. ரெண்டு பேருக்கு முதல் மாடு வெட்டி பெறுது. மாட்டுக்கார பரிசு கொடுத்து ஒரு ரெண்டா கொடுங்க. வெள்ளையாண்டி வீட்டுக்கு வந்த மாடு. மாட்டின் பேர் சின்ன கருப்பன்பா. பிடிச்சு பாரு. ஒரு கட்டில் வர்ற மாட்டுக்கு ஒரு கட்டில் பிடிச்சு பாரு. தரமான மாடு, சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு வெட்டி பெறுது. வீர கொம்பு பிடிச்சு பாரு கிரவுண்ட் போயிட்டீங்க, நல்லா பிடிச்சு போங்க. மாட்டுக்கு பரிசு கொடுத்துருங்க. சரவணன் சுரேஷ் வீட்டுக்கு வந்த மாடு. பரம்பூர் பணம்பட்டி சேனா கிருஷ்ண தீபன் மாடு. சுந்தராஜ பெருமாள் கோவில் மாடு. சோனாப்பா. மாட்டின் பேர் சோனா. ஒரு சீலிங் ஃபேனுப்பா. வர்ற மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேன். தொட்டுப்பார். காலையா வீரனை மாத்திரம். வர்ற மாடு மாத்தம்பட்டி கறிக்கடை பால்சாமி மாடு. 4000 மாடு வெட்டி பிறகு ஒரு சீலிங் இருக்கு. தம்பி பேரு கரெக்டா கொடுங்க. ஏன்னா இங்க இருந்து கரெக்டா வாங்கி கொடுக்குறேன். ஏன் மட்டும் நிக்கிறியா? நீங்க ஆரோக்கிய சார் அந்த மாடுப்பா. மேல தெரியும் சூப்பர் சூப்பர். வேலத்தனிய வெள்ளையப்பத்தவர் குருசு மாடு. தொட்டுப்பா. வேலத்தனிய வெள்ளையப்பத்தவர் குருசு மாடு. சூப்பர் மாடு. வேலத்தனிய வீவ ஆரோக்கிய சார் சார் அந்த மாதிரி மாடு வெட்டி போற ஒரு கட்டில் சார் அவருக்கு சார் அந்த மாதிரி கூத்திரிப்பட்டி MSR Chelladurai மாடுப்பா. ஆதியாப்பா. தொட்டுப்பாரு. ஒரு கட்டில், ஒரு கட்டில் தரமான மாடுப்பா. மாடு வெட்டி பெற்று பட்டி பழனி மாடு அன்பறிவுப்பா. மாட்டின் பேர் அன்பறிவு. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மாடு வெட்டி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். வீரர் முயற்சிக்கு வாழ்த்துக்கள். சூரக்குடிப்பட்டி டிஎஸ்பி பன்னீர்செல்வம் மாடுப்பா. புதுக்கோட்டை மாவட்டம் சூரக்குடி சூப்பர் மாடு. ஒரு டைனிங் டேபிள். மாடு வெட்டி பெற்றது. கருக்குடி சசிகுமார் மாடு. ஒரு கட்டில். தம்பி தள்ளிக்க, மாட்டுக்கார தள்ளிக்க. மாடு ரிவேஸ் வந்து பிடிக்காத. மாடு ரிவேஸ் வந்து பிடிக்காத. மாட்டுக்கார தள்ளிக்க, மாட்டுக்கார தள்ளிக்க தம்பி. தம்பி தம்பி செக்கடி சட்டை தள்ளிக்க தம்பி. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான வீரர். மாடு வீரர் வெட்டி பெற்றார். கட்டில் வைக்கிங்க. வர்ற மாடு சடையம்பட்டி வீர தமிழச்சி ருத்ரா ஸ்ரீ மாடு சூறாவளி. வர்ற மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள். வர்ற மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள். தொட்டுப்பார். சடையம்பட்டி வீர தமிழச்சி ருத்ரா ஸ்ரீ மாடு. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மாடுபடி வீர வெட்டி பெற்றார். சிரிச்சுக்கிட்டே பிடிச்சிட்டாரு தம்பி. வர்ற மாடு மேலத்தை நிமிஷம் முத்துமாரியம்மன் கோவில் மாடு. ஒரு கட்டில். ஒரு ஆள்.
சூப்பர் மாடு தம்பி, எவ்வளவு பிடிக்கும் கொண்டு பிடிக்காது தம்பி. அருமையான மாடுங்க, தரமான மாடு, சூப்பர் மாடுங்க. ஆச்சா, சூப்பர் சூப்பர் சூப்பர். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்ற 99 திருச்சி காஜாபுரம் SSM travels Sivamaran மாடு பாரிப்பா. ஒரு கட்டில் சூப்பர் மாடு தூக்கி போட்டு முடிச்சுட்டு போயிடுச்சு. மாடு வெட்டி போட்டு. முள்ளிப்பட்டி சல்லியமங்கலம் குப்புசாமி வீட்டுக்கு மாடு. வடமாடு புகழ் கரடிப்பட்டி உதயா மாடு வெள்ளப்பா. அந்த இந்த மாடு வடத்துல யாரு வாடுல யாரு பிடிச்சு பாரு. ஒரு கட்டில் சூப்பர் மாடு, மாடு வெட்டி போட்டு. வே சங்கம்பட்டி தங்கச்சி கோவில் மாடு கரையாம்பட்டி செல்வம் குமார் வீட்டுக்கு வந்த மாடுப்பா. பிடிச்சு பாரு. ஒரு டைனிங் டேபிள். ஒரு படி, ஒரு படி. சூப்பர் மாடுங்க, மாடு வெட்டி போட்டு. சிதம்பரம் முத்துச்சாமி வீட்டுக்கு வந்த மாடுப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள். ஆச்சா சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி. ஆச்சா அருமையான மாடு, மாடு வெட்டி போய் ஒரு கட்டு. மாட்டுக்கு ஒரு பரிசு கொடுக்குற ஒரு கட்டு. வர்ற மாடு உடையாம்பட்டியை சேர்ந்த மங்களூர் மூக்கன் சரவாத மாடு சிவலிங்கம் விஜயராணி வீட்டுக்கு வந்த மாடுப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி. தம்பி ரெண்டு பேருக்கும் பொங்கல் கொடுக்குற மாட்டுக்கு தான் பரிசு. மாட்டுக்கு பரிசு ஒரு கட்டில் வாங்கிக்கிறேன்.
ஹலோ.
ஒரு டைனிங் டேபிள்.
ஆ, வண்டி பஞ்சாயத்தா? இவங்க யாரை கூப்பிட்டாங்க?
ஒரு ஆள் பிடி. சூப்பர், தரமான மாடு, மாடு வெட்டி போட்டு ஒரு கட்டில். வர்ற மாடு கொன்னையம்பட்டி பாண்டி செல்வராஜ் சரவண மாடு காயாமூர் சாத்தனூர் ஐயனார், சாத்தனூர் ஐயனார் பா.
சாயந்தரமாக தானே கூப்பிடுவாங்க. ஆ, ரைட்டு.
ஒரு ஆள் சூப்பர் தரமான மாடு, மாடு வெட்டி போட்டு ஒரு கட்டில். அடுத்த மாடு
தெரியாது.
வர்ற மாடு எம்பூர் ஆண்டி மகன் நல்ல வீட்டுக்கு வந்த மாடு VKV Kuttappa Idaiyapatti விவசாய மாடு. மாடு வெட்டி பெற்றது ஒரு டைனிங் டேபிள். குடி அக்காக்கரை சரவணன் முள்ளிப்பட்டி எம் ராஜா பூமணி வீட்டுக்கு வந்த மாடு திருக்கலாக்குடி அக்காக்கரை சரவணன் மாடுப்பா. அக்காரை சரவணன் மாடு ஒரு பெரிய மாடு, தரமான மாடு, ஒரு கட்டில். மாடு வெட்டி பெற்றது. அம்மன் குறிச்சி விஜி மாடு, மாட்டின் பேர் ராக்கி. ஒரு கட்டில். சூப்பர் மாடு, மாடு வெட்டி பெற்றது. மாடு வெட்டி பெற்றது. வர்ற மாடு காட்டையூர் சங்க நோய் வீட்டுக்கு வந்த மாடு கொன்னையம்பட்டி SAN Nitish மாடுப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ஒரு டைனிங் டேபிள். ஆச்சா சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, மாடு வெட்டி பெற்றது. அடுத்த மாடு வர்ற மாடு முள்ளிப்பட்டி காட்டையூர் ராசுமகன் நாகராஜ் வீட்டுக்கு வந்த மாடு மதுரை மங்களாப்பட்டி கட்டப்பாப்பா. ஒரு ஆள் சூப்பர் அருமையான மாடு, ஒரு சீலிங் ஃபேன். மாடு வெட்டி பெற்று ஒரு சீலிங் ஃபேன். முள்ளிப்பட்டி சிங்கமுத்து சரவான மாடு காரையூர் நிஜாபாலி. நல்லா என்ன கொண்டாரு, என்ன இருக்கிறது. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிக்க தம்பி. சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல மாடு, நல்ல வீரர், நல்ல முயற்சி. மத்தாவது தொந்தரவு தம்பி நல்லா பிடிச்சிருக்காரு. சூப்பர் தம்பி சிரிச்சுக்கிட்டே பிடிச்சிருக்காரு. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு டைனிங் டேபிள் ஆக்கி.
தம்பி, அந்த தம்பி பதிஞ்சு வரலையா? அந்த தம்பி வெளியேற்றி விடுங்க. சூப்பர் அருமையான மாடு, மாடு வெட்டி போடுறது. பொன்னமராவதி காசில சாண்டா சார் அந்த மாடு வாடி வாசல் நெல்சன் கஜா மாடு வெட்டி போடுறது. கட்டில் பின்னாடி போற மாடு ஒரு டைனிங் வர்ற மாடு முள்ளிப்பட்டி மேலத்தெரு வீரமணி வீட்டுக்கு வந்த மாடு. திருச்சிமாவட்டம் மணப்பாறை மேல்ராஜாப்பட்டி ஆகாச கருப்பல் மாடுப்பா. ராம பரசு மாடு, ஆகாச கருப்பசாமி கோயில் மாடு, ராம பரசு மாடு முள்ளிப்பட்டி மேலத்தெரு வீரமணி வீட்டுக்கு வந்த மாடுப்பா. தொட்டுப்பாரு ஒரு கட்டில் வர்ற மாடு ஒரு கட்டில் வீர தமிழ்ச்சி மாடுப்பா. வீர தமிழ்ச்சி மாடு தம்பி மாடு தெளிக்க ஒரு கட்டில் முள்ளிப்பட்டி மேலத்தெரு வீரமணி வீட்டுக்கு வந்த மாடு. திருச்சிமாவட்டம் மணப்பாறை. சூப்பர் மாடு, சூப்பர் வீர மாடு வீர வெட்டி பெற்றார். ஒரு கட்டில் வைக்கிங்க. முள்ளிப்பட்டி புதூர் திமுக கிளை செயலாளர் சத்தியவேல் சுப்பிரமணியம் வீட்டுக்கு வந்த மாடு. We Malampatti சமையல் மேஸ்திரி வள்ளியப்பன் மாடு. தரமான மாடுங்க, மாடு வெட்டி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள் வைக்கிங்க. மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி குழுக்களை சங்கீதன் மாடுப்பா. மாட்டின் பேர் வேதா. ஒரு கட்டில் வர்ற மாட்டிற்கு ஒரு கட்டில். மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் நம் ரகுபதி சார்பாக மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி குழுக்களை சந்திரன் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஆஷா சூப்பர் மாடு, சூப்பர் வீரர் மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். ட்ரிபிள் பெரிய கருப்பு. ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான மாடு, அருமையான வீரர் மாடு பிடிக்க சித்தியிலே மாடு வெற்றி பெற்றது. வாடி வாசல் கொண்டு பிடிச்சு போகக்கூடாது. ஒரு டைனிங் டேபிள். மேலத்தவர் நல்லன் மகன் குமரேசன் வீட்டுக்கு வந்த மாடு. காலசூரம்பட்டி பி மருதன் மாடுப்பா. மருதன் மாடு ஒரு சீலிங் ஃபேன். ஒரு ஆள் படி தரமான மாடு, மாடு வெற்றி பெற்றது. எம் பழனியாட்டி திமுக செயலாளர் சார்பான மாடு. திருச்சிமாவட்டம் லிங்கப்பட்டி செல்வத்துறை மாடு. ஒரு ஆள் சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர் மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு கட்டில், அந்த வீரருக்கு ஒரு கட்டில். சேவீடு சார்பான மாடு. சுந்தர நகர் முருகன் மாடுப்பா. சுந்தர நகர் முருகன் மாடு ஒரு சீலிங் ஃபேன். மாடு வெற்றி பெற்றது. நல்ல சதீஷ் மாடு ஒரு கட்டில், ஒரு கட்டில். சூப்பர் மாடு, ஆசா சூப்பர் தரமான மாடு, மாடு வெற்றி பெற்றது. செல்லப்படி கருப்பர் கோயில் மாடு கரிகாலன். ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள், ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். நல்ல மாடு, நல்ல வீரர். தம்பி இஷ்டப்படி ஒரு பரிசு இருக்கு. 62 நல்லா பிடிச்சது. வாழ பிடிக்காத 97 வாழ பிடிக்காத வீரர் வெற்றி பெற்றார். இடையப்பட்டி கிருஷ்ணமூர்த்தி மாடு ஒரு கட்டில். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. இடையப்பட்டி கிருஷ்ணமூர்த்தி மாடு, மாட்டின் பேர் செவல. செவல ஒரு சீலிங் ஃபேன். அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல மாடு, நல்ல வீரர். மற்றவங்க தொந்தரவு பண்ணாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். வர்ற மாடு எண்பது சின்னையா மணக்கத்தை சார்பாக அந்த மாடு. இளையாத்தூர் விவசாயி பிரம்மையா சரவணன் மாடு லிங்கா. வர்ற மாடு ஒரு கட்டில், வர்ற மாடு ஒரு கட்டில். ஒரு ஆள் போய், கை, கை, ஆ, சூப்பர் சூப்பர் அச்சா சூப்பர் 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 தரமான மாடுங்க.
அடடடடடடடடடடா.
மாடு வெட்டி பெற்றது. வட்டங்குடி குப்புசாமி ஐயப்பன் வீட்டுக்கு வந்த மாடு.
கலகலன்னு இருக்கணும்ல.
காரி துறையரசு மாடு. மாட்டின் பேர் பாரியம்புலி. தொட்டுப்பாரு ஒரு கட்டில். தரமான மாடுங்க.
உண்மையாலுமே பயமுடிதாயா.
மாடு வெட்டி பெற்று ஒரு சீலிங் சீலிங் கொடுங்க, சீலிங் கொடுங்க. தொட்டுப்பார்.
தள்ளி போயிருங்க.
வர்ற மாடு வடமாடு புகழ் கல்லம்பட்டி சாவக்காரன் கோவிலுடைய செல்ல பிள்ளை கல்லம்பட்டி முத்துமாரியம்மன் கோவில் மாடு. தொட்டுப்பார். தள்ளிக்க மாடுக்கா தள்ளிக்கிங்க. அதான் அது சட்டை எல்லாம் டவுசர் கழிக்கல. மாடு வெட்டி விடுங்கப்பா. சட்டை டவுசர் எல்லாம் கழிட்டா புடிச்சுப்பா. சூப்பர் தரமான மாடு. மாடு வெட்டி போயிடுது. மாடு வெட்டி போய் ஒரு கட்டில் கொடுத்துருங்க. ஒரு கட்டில் ஆக்கிங்க. நாச்சிப்பா. வர்ற மாடு மேலச்சேரி எம் குப்புசாமி மாடு நாச்சி. வர்ற மாட்டிற்கு ஒரு சீலிங் ஃபேன்பா. ஒரு சீலிங் ஃபேன். தொட்டுப்பா. சூப்பர் மாடுங்க. தரமான மாடு. மாடு வெட்டி போயிடுது. சீலிங் ஃபேன் வைக்கிங்க. முத்தாண்டி சார்பா அந்த மாடுப்பா. வைத்துறை ஆனந்த் சார்பாக எண்பது முத்தாண்டி சார்பாக அந்த மாடு. தூக்கம்பட்டி எஸ்எம்டி மரப்பா. எஸ்எம்டி மர. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் அருமையான மாடு. அருமையான வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற ஒரு டைனிங் டேபிள். 92 ஒரு டைனிங் டேபிள். தென்னங்குடி பெரம்பூர் கோவில் மாடுப்பா. தென்னங்குடி பெரம்பூர் கோவில் மாடு. அதை கொஞ்சம் தள்ளி இருந்துக்கிறேன். அண்ணே அண்டா இருக்கா? ஒரு அண்டா. வர மாட்டிற்கு ஒரு டைனிங் டேபிள். ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி. ஒரு ஆள் கண்ணுட்டி விட்டு தம்பி. ஒரு ஆள் தம்பி. உண்மையிலே கண்ணுட்டியால சூப்பர் கண்ணுட்டிங்க. தரமான கண்ணுட்டி. அருமையான மாடு. அருமையான வீரர். மாடுபடி வீரர். வீரர் வெற்றி பெறார். 83 வீரர் வெற்றி பெறார். வெற்றி தம்பி. கண்ணுட்டி தம்பி. வர மாடு முள்ளிப்பட்டி காளையார் ஆட்டாப்பள்ளி மகன் முருகேசன் சரவண மாடு. ஒரு கட்டி ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் அருமையான மாடு. அருமையான வீரர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். லட்சுமண தேவர் மாடு. மாட்டின் பேர் கேபி தோட்டா. மாட்டின் பேர் கேபி தோட்டா. தொட்டுப்பார். வர்ற மாடு கொன்னப்பட்டி மருது குருசு லட்சுமணன் தேவர் மாடுப்பா. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்ற ஒரு டைனிங் டேபிள். மாவட்டம் அதிகாரம் செருப்பாலப்பட்டி பழனிசாமி மாடுப்பா. பிபிஎஸ் பழனிசாமி பூசாரி மாடு. ஒரு கட்டில். ஒரு கட்டில். தரமான மாடு. மாடு வெட்டி பெற்று. ஆனா என்னை கொஞ்சம் அமுக்காதீங்க.
வினோத் வந்திருக்காப்லையா?
வர்ற மாடு சுக்காமட்டி தமிழ்ச்செல்வன் மாடுப்பா. ஒரு டைனிங் டேபிள். தொட்டுப்பார்.
மாட்டுக்காரர் முன்னால நின்னா பரிசு கிடையாது.
வர்ற மாடு சுக்காம்பட்டி தமிழ்ச்செல்வன் மாடு.
மாட்டுக்காரர் வாடிக்கு முன்னால நின்னா பரிசு கிடையாது. மாட்டுக்காரர் பரிசு கிடையாது.
தம்பி மாடுக்கா தள்ளிக்க தம்பி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி. ஒரு ஆள் பிடிக்க தம்பி. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கார பரிசு கொடுத்துருவேன். அண்ணம்பர தாசில்தார் சாந்தாமர சரவண மாடுப்பா. தமிழ்நாடு பாரம்பரிய ஜல்லிக்கட்டு பேரவை தொட்டியம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சாமிநாத மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் அருமையான மாடு. அருமையான வீரர். ரெண்டு பேருக்கு வந்து மாட்டுக்காரருக்கு பரிசு. தம்பி வாடகை ஒரு ஆள் பிடிச்சு போங்க. மாட்டுக்கார பரிசு வைக்கிற டயர் மாடு. PR jallikattu பேரவை எம் முருகேசன் அதிமுக கிளை செயலாளர் அப்பா சார் அந்த மாடுப்பா. மாடு கத்தரிக்கீங்க, மாடு கத்தரிக்க ஒரு ஆள் படி. வர்ற மாட்டுக்கு ஒரு ஏர்கூலர்ப்பா, ஒரு ஏர்கூலர், ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி.
கோத்துருச்சியா?
Super super super. அச்சனா தம்பி, காலை கிட்டி போடாதீங்க, காலை கிட்டி போடாதீங்க. சூப்பர் மாடு, ஒரு ஏர்கூலர், ஒரு ஏர்கூலர். பிடிச்சுப்பார், பிடிச்சுப்பார். தம்பி தம்பி விட்டுட்டு வந்து வெளியில வந்து பிடிங்க தம்பி. தம்பி வெளியில வந்து விட்டு வந்து பிடிங்க தம்பி. தம்பி விட்டுட்டு வெளியே வந்து பிடிங்க. வார்பட்டு வீரமுத்து மாடு PR ஜல்லிக்கட்டு பேரு சார் அந்த மாடுப்பா. முருகேசன் திமுக கிளை செயலாளர் சார் அந்த மாடு. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர். நல்ல முயற்சி. மத்தால் தொந்தரவு மாறுபடி வீரர் வெட்டி பெற்றார், வீரர் வெட்டி பெற்றார். 86 வா தம்பி. காஞ்சிராம்பட்டி MSV Velpandi மங்களூர் மாடு KP முனியாண்டிமா முனியாண்டவர். சூப்பர் மாடு வெட்டி பெற்றது. காஞ்சிராம்பட்டி மாடு வெட்டி பெற்ற ஒரு கட்டில்பா. வர்ற மாடு சீத்தப்பட்டி டிஆர் கஜாபா. வர்ற மாடு சீத்தப்பட்டி டிஆர் பிரதர்ஸ் கஜா. ஒரு கட்டில். வர்ற மாட்டுக்கு ஒரு கட்டில். வர்ற மாடு சீத்தப்பட்டி டிஆர் பிரதர்ஸ் கஜா. சூப்பர் மாடு, மாடு வெட்டி பெற்றது. ஒரு கட்டில் வைக்கிங்க. வர்ற மாடு கே பிரதர்ஸ் சத்தியமூர்த்தி கணபதி டிரான்ஸ்போர்ட் சர்வா அந்த மாடு. ஆடிப்பட்டி ராமகோடார் மாடு கஜாப்பா. ஒரு கட்டில். அருமையான மாடு, மாடு வெட்டி பெற்றது. ஒரு கட்டில் வைக்கீங்க. மாணிக்க மகன் மணிகண்டன் சேர்ந்த அந்த மாடு. சிவகங்கை மாவட்டம் வேப்பங்குடி பெரியசாமி மாடுப்பா. வேப்பங்குடி பெரியசாமி மாடு. ஒரு டைனிங் டேபிள். மாடு வெட்டி பெற்றது. அடுத்த மாடு, மாடு கரையாம்பட்டி தங்கச்சாமி வீட்டுக்கு அந்த மாடு. காடிப்பட்டி பழனிசாமி டைலர் மாடுப்பா. ஒரு கட்டில். அவன் வர்ற மாட்டிருக்க ஒரு சீலிங் ஃபேனுங்க. ஒரு சீலிங் ஃபேன். ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீடு. மாடுபடி வீடு வெட்டி பெற்றார். 70.
எதா இருந்தாலும் முதல்ல சொல்லிருங்க.
சேரவாரன்பட்டி சுப்பிரமணி மேஸ்திரி மாடு. மாட்டின் பேர் துறை. அருமையான மாடு, மாடு வெட்டி பெற்றது. போய் மாட்டுக்கு ஒரு கட்டில், ஒரு கட்டில். அங்கே வைக்கிங்கிறேன், அங்கே வைக்கிறேன். என்ன என்ன கேட்க? நல்ல குட்டி வீட்டுக்கு வந்த மாடு காலச்சூராம்பட்டி தவசி பூசாரி மாடுப்பா.
பரவாயில்ல, ஒரு வகையில பரவாயில்ல.
காலச்சூராம்பட்டி தவசி பூசாரி மாடு.
என்ன பிரைஸ்ன்னு முதல்ல அறிவிச்சிடுறாங்க, மனுக்கால கொடுத்துட்றாங்க.
வர்ற மாட்டிற்கு ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள்.
வர வர பக்கத்துல பெரிய அநியாயம் பண்றாங்க.
தொட்டு பார் தம்பி.
மாட்டை பிடிச்சிட்டாங்க.
மாட்டுக்கார மனுஷன் அப்படியே கிளம்பி உள்ள நிக்காது யாரும். தொட்டு பாரு. தரமான மாடு, மாடு வெட்டி போடுது.
மாடு புடி கொடுத்தாலும்
ஒரு டைனிங் டேபிள் வைக்கிங்க. வர்ற மாடு முள்ளிப்பட்டி மேலத்தெருப்பி வீரையா வெள்ளச்சாமி வீட்டுக்கு வந்த மாடு. ரத்தனாங்கோட்டை ARS Muthusamy மாடு. விருமாண்டிப்பா. முள்ளிப்பட்டி மேலத்தெரு வீரையா வெள்ளச்சாமி வீட்டுக்கு வந்த மாடு. சூப்பர் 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 ஆச்சா சூப்பர், தரமான மாடுங்க. மாடு வெட்டி பெற்றது. ஒரு கட்டில். முள்ளிப்பட்டி எஸ் கே சுதா வீட்டுக்கு வந்த மாடுப்பா. தொட்டு பாரு. ஒரு கட்டில், கட்டில். மாடு வெட்டி பெற்றது. வர்ற மாடு முள்ளிப்பட்டி மேலத்தெரு ரவி வீட்டுக்கு வந்த மாடு. அம்மாப்பட்டி RS tailors மாடு. மாடு காசு 2000. மாடு வெட்டி போட்டு பரிசு போயிருங்க. ஆனா போன மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள். தொட்டுப்பார். காலையா வீரனம் பாத்துருவோம். வர்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஒன்றிய கழக செயலாளர் ஆனந்த் நாராயணசாமி மாடு. ஒரு சீலிங் ஃபேன். தொட்டுப்பார் தம்பி. மாடு ரிவேஸ் வந்தா பிடிக்காது, ரிவேஸ் வந்தா பிடிக்காது. கொஞ்சம் தள்ளி.
மாடு அதே சொல்ல பிடிக்காதீங்க.
மாட்டுக்கார வெளியில வா, வெளியில வா, மாட்டுக்கார உள்ள நிக்காத.
தம்பி, மாடு தெளிக்கிங்க தம்பி. ஒரு ஆள் பிடி. சூப்பருங்க, தரமான மாடு. மாடு வெட்டி பெற்று வர்ற மாடு பரம்பூர் கிளம்பிட்டு ரகுநாத் மாடு. மாட்டிற்கு ஒரு டைனிங் டேபிள். பிடிச்சு பாரு, காலையா வீரன் பாத்துருவோம். பிடிச்சு பாரு. சூப்பர் மாடுங்க, மாடு வெட்டி பெற்றது. ராமநாதன் குமாரப்பட்டி ராமநாதன் மாடுப்பா. ஆனா கொஞ்சம் தள்ளி நின்னுங்கிறேன். அருமையான மாடு, பிடிச்சு பாரு. ஒரு கட்டி தரமான மாடுங்க, சூப்பர் மாடுங்க. தம்பி இடையில போய் பிடிக்க கூடாது. தரமான மாடு, மாடு வெட்டி பெற்று 57 இறக்கட்டு கட்டக்கூடாது. வாடியை சொல்லி பிடிச்சு போகணும்.
எங்கிட்ட ஏமாறதா இல்லையான்னு பார்த்தா ஏமாறல.
வர்ற மாடு கரையாம்பட்டி முன்னாள் தலைவர் அரைக்கால் வீட்டுக்கு வந்த மாடு தேனிமலை புதுக்கோட்டை மாவட்டத்தை புகழ் சேர்த்த தேனிமலை கண்ணவரம் கா பழனிசாமி தேனிமலை கண்ணவரம் குறிச்சப்பா சின்ன கருப்பர் கோவில் மாடு. கரையாம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அரைக்கால் வீட்டுக்கு வந்த மாடு, அரைக்கால் வீட்டுக்கு வந்த மாடு. சூப்பர் மாடு. அச்சரா சூப்பர் சூப்பர் சூப்பர். அச்சரா ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் தொட்டுப்பா. அருமையான மாடு வரைக்கும் தொட்டுப்பா. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். லோகநாதன் மூணு லோகநாதன் வழங்கும் சைக்கிள். பிள்ளைகள் லோகநாதன் வழங்கும் சைக்கிள்.
போச்சு, வவுத்துல ஓட்டையை போட்டுருச்சு.
புடிச்சுப்பார், தொட்டுப்பார். அருமையான மாடு தேனிமலை கண்ணவரம் மாடு வெட்டி பெற்று விளாடுபட்டி சம்பந்த பேப்பர் ராஜாபா தலைவர் இருக்கிற மாடு. வரமாடு தலைவர் இருக்கிற மாடு. சூப்பர் மாடு, மாடு வெட்டி பெற்றது. ஒரு கட்டில். ஏடிகே நகர் வாழு மாடு. மாட்டின் பேர் கைதி.
பார்ட் 1 2ஆனே.
முள்ளிப்பட்டி மேலத்தேரு வீரசாமி வீட்டுக்கு வந்த மாடு. சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, மாடு வெட்டி பெற்று. சார்பாக லிங்கப்பட்டி சின்ன தம்பி மாடு.
என்ன அடுத்த வேடிக்கையில் பார்க்க வைக்கிறான்.
நம்பிக்கை நாயகன் மல்லிகை பூ காருப்பா. சூப்பர் மாடு. ஒரு கட்டில், ஒரு கட்டில்.
என்ன அது மல்லிகைப்பூ திருநூறு தட்ட போகுது. ரெண்டாவது பேஜில் கிளம்பிட்டேன், ரெண்டாவது பேஜில் கிளம்பிட்டேன்.
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு புகழ் சேர்த்த விளாரிப்பட்டி கேசவன் சர்வா இந்த மாடு. வாரிவாசல் புகழ்பெற்ற ராஜா குஸ் லிங்காபா.
எந்த
ஒரு கட்டில், ஒரு கட்டில். புடிச்சு பார். சூப்பர் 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 அசா சூப்பர் சூப்பர். அருமையான மாடுங்க, தரமான மாடு. தொட்டுப்பா, காலையில நேரம் பார்த்தா தொட்டுப்பா. வீரர்களே எச்சரிக்கை, வீரர்களே எச்சரிக்கை. தரமான மாடுங்க, தொட்டுப்பா. அருமையான மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு மாடு வெட்டி போட்டு காலை வெட்டி போட்டுப்பா. அடுத்த மாடு ஒரு மிக்சி பாரு. மாடு கட்டில மிக்சி, கட்டில் இல்ல ஒரு மிக்சி கொடுத்துடுறோம். தரமான மாடு.
ஏ நார போடாதப்பா.
நல்லவன் பட்டி பால் மாட்டு வியாபாரி பழனியப்பன் மாடு. ஒரு கட்டில் பா. முள்ளிப்பட்டி சின்னசாமி வீட்டுக்கு வந்த மாடு.
மாட்டை வெட்டி விடு அண்ணா, மாட்டை வெட்டி விடு.
கேட்டுப்பார்.
கயிறு வந்து மாட்டை வெட்டியா?
மாட்டுக்காரங்க தள்ளிக்கிங்க. அது யாருப்பா பெருக்கி அடிக்கிறது?
சுப்பிரமணிய சுப்பிரமணிய கம்பா வாங்கிய
மாட்டை கூட்டிட்டு போங்க. கேசவன் கூட்டிட்டு போங்க ஜி. சூப்பர் தரமான மாடு, மாடு வெட்டி போட்டு ஒரு கட்டில் வைக்கிங்க.
நத்தம் சடையம்பட்டி RPS Malaiyandi கோவில் மாடு முள்ளிப்பட்டி வி ராஜா சரவணன் மாடு ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் மாடு, மாடு வெட்டிப்பட்டு ஒரு டைனிங் டேபிள். வர்ற மாடு முள்ளிப்பட்டி ஏழுமலை சார்பாக மேலத்தனியம் ஈஸ்வரன் மாடு 10,000 10,000. தொட்டுப்பார் தொட்டுப்பார்.
10,000.
மேலத்தனியம் ஈஸ்வரன் மாடு 10,000.
தொட்டுப்பார்.
முள்ளிப்பட்டி ஏழுமலை சரவணன் மாடு சூப்பர் மாட்டு. NSC Subramaniam பூசாரி மாடு குட்டி சதா தொட்டுப்பார். ஒரு வர மாடு ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் மாடுங்க, மாடு வெட்டி பெற்றது. வர்ற மாடு வத்தம்பட்டி குப்புசாமி மாடு. வர்ற மாடு வத்தம்பட்டி குப்புசாமி மாடு. சூப்பர் மாடுங்க, மாடு வெட்டி பெற்றது. ஏழு மாடு ஒரு டைனிங் டேபிள்.